மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்டர் ஒரே டைமில் ரெண்டு சீரியலில் மெயின் லீடாக பண்ணுறாங்க. யார் இந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் மிஸ்டர் மனைவி சீரியல் மூலமாக இன்ட்ரடியூஸ் ஆனாங்க ஆக்டர் பவன் ரவீந்திரா. அந்த சீரியல் எண்டான பிறகு ஒரு சின்ன பிரேக். இப்போ வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். மிஸ்டர் மனைவி பேர் இணைஞ்சு பவன் அண்ட் தேவ்ஜானி இவங்களுடைய அந்த ஆக்டிங்கில் ஒன் மோர் நியூ சீரியல் வர இருக்கு. விஷன் டைம்ஸ் ப்ரொடக்ஷனில் பராசக்தி அப்படின்ற டைட்டில்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கான ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ சூன் தமிழில் வந்து என்ட்ரி கொடுக்க இருக்காங்க ஒன்ஸ் அகைன் ஹீரோவா. இந்த தருணத்தில் இன்னொரு சூப்பர்வான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இவர் அட் டைம்ல இன்னொரு சீரியலும் மெயின் லீடாக பண்ணுறாங்க. பட் தெலுங்கு லாங்குவேஜில் ஜி தெலுங்கு இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு தீர்க்க சுமங்கலி பாவா அப்படின்ற ஒரு நியூ சீரியல் கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்கு. அந்த சீரியலில் ரெண்டு ஹீரோ ஒரு ஹீரோயின் இருக்காங்க. அவங்க வந்து வேற ஃபேஸஸ் தான், தமிழ் ஃபேஸஸ் கிடையாது. பட் அதில் ஒன் ஆஃப் the ஹீரோவா ஆக்டர் பவன் இருக்காங்க இந்திரா அப்படின்ற கேரக்டரில். அதுவுமே பார்த்தீங்கன்னா அவருடைய ரோல் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. ப்ரொமோவில் ஒரு ஆர்மி ஆஃபீஸர் மாதிரி இருக்காங்க. அவங்க ஒய்ஃப் மேலே ரொம்ப லவ் வச்சிருக்க மாதிரி ஒரு பர்சனாக வந்து காமிச்சிருக்காங்க. Love beyond boundaries and behind the souls அப்படின்னு சொல்லி ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டரில் வந்து ப்ளே பண்ணுறாங்க ஆக்டர் பவன் அவர்கள். அட் ஏ டைமில் தமிழ், தெலுங்கு அண்ட் வேறு வேறு நெட்ஒர்க், இங்கே சன் நெட்ஒர்க் அங்கே ஜி நெட்ஒர்க்னு சொல்லிட்டு கலக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.